ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால ஆடு மாடு மேய்ச்சி வந்த கூட்டம் ஆயிரக்கணக்கான உழைக்கும் மக்களை எப்படி அடிமைப்படுத்தினாங்க அப்படிங்கறத அந்த விடுகதை.
சரி ஆ
நம்ம கிட்ட இருக்கிறது ரெண்டே ஆயுதம்.
நீங்கெல்லாம் படிக்கிறதே இல்லை. நான் ஏற்கனவே ஜோசியக்காரங்கிட்ட கேட்டுட்டேன், கட்டம் சரியில்லை, சிஎம் ஆக வாய்ப்பே இல்லை.
என்ன ஓய், நாடு முழுக்க செங்கலை எடுத்துட்டு போய் கோயில் கட்ட
யோ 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 என்ன பற?
ஓ மா பறை அப்படின்னாலே சொல்லுதல் அப்படின்னு ஒரு அர்த்தம்.
ஆ ஆ ஆ சரி, இருந்துட்டு போகுது.
அதனால பறை வாசிச்சாலே ஒரு விஷயத்த சொல்ல போறோம்னு அர்த்தம்.
ஆ
இங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு விஷயத்த சொல்ல போறோம் நம்ம.
ஆ சொல்ல போறோம், சொல்லிடுவோமா?
ஆமா, சொல்லிடுவோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்க திணை நிலவாசிகள், நவீன நாடக குழு.
ஆமா ஆமா.
ஆ, ஆ, ஆ.
அம்மா, நாடக குழுன்னு சொல்லிட்ட, அப்ப நீ இங்க நாடகம் தான் நடத்த போற.
ஆமா சொல்லிட்டேன். ஆமா. ஆ ஆ கண்டிப்பா கண்டிப்பா சொல்லிடவா?
நாடகத்துக்கு தலைப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல? ஆமா, அது என்னது? சொல்லிடு சொல்லிடு.
சொல்லிடவா? அசுர கீதம்
அசுரகீதம்.
ஆரம்பிச்சிருவோமா?
போட்டுருவோம்.
கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், விடுகதைக்கும் தொடர் கதைக்கும் விளக்கம் சொல்ல போறோம்.
விடுகதையா?
ஆமா.
என்னது அது?
ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால ஆடு மாடு மேய்ச்சி வந்த கூட்டம், ஆயிரக்கணக்கான உழைக்கும் மக்களை எப்படி அடிமைப்படுத்தினாங்க அப்படிங்கறத அந்த விடுகதை.
முன்னால ஒரு கூட்டம், சரி ஆமா, பாத்துருவோம்.
பாத்துருவோமா? கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், விடுகதைக்கும் தொடர் கதைக்கும் விளக்கம் தர போறோம்.
கதை சொல்ல போறோம்.
ஹே ஹே ஹே
எப்பா, மத்திய ஆசிய ஈரான்ல இருந்து ஒரு வழியா வந்தாச்சு.
ஆ. ஆமா ஓய்,
இது எந்த ஊருன்னே தெரியலையே.
அதான ஓய், ஒண்ணு தெரிய மாட்டுது. ஆ, அதோ தெரியுது பாரு, அதுதான் கைபர் போலான் கனவா. அந்த பக்கம் போனா ஏதாவது ஊரு வரும்னு நினைக்கிறேன் ஓய்.
அப்படியா ஓய்?
பாருங்க, போய் பார்க்கலாம்.
போமா.
ஆ, ஹே.
ஏய்.
இதான்பா சிந்து சமவெளி.
ஆ. ஓ,
இங்க இருக்கிறவங்க தான் திராவிடர்கள்.
ஆ. ஓ,
ரொம்ப தூரமா ஆடு மேய்ச்சி வந்தாச்சு ஓய்.
ஆமா ஓய்,
ரொம்ப அலுப்பா இருக்கு. பேசாம இங்கே பட்டறைய போட்டுற வேண்டியதா.
போற்ற வேண்டியதா.
அப்படியே இங்க இருக்க மக்களை அடிமையாக்கி நாம சுகபோகமா வாழ வேண்டியதா.
ஆ. ஆ. வாழ வேண்டியதா.
ஆமா ஓய்.
அது முடியாதே. ஏன்னா இங்க இருக்கிற திராவிடர்கள் எல்லாரும் பயங்கர புத்திசாலியா இருக்காங்க ஓய்.
ஆ.
ஆமா ஓய், நிறைய பானை செஞ்சிருக்கா.
ஆ.
அதுல அவங்க எழுதிருக்கிற மொழியும் நாகரிகமால இருக்கு.
ஆ. ஆமா ஓய்.
அது மட்டும் இல்ல ஓய், செங்க கட்டிடம் எல்லாம் நிறைய கட்டியிருக்காங்க ஓய்.
ஆ. ஆமா ஓய்.
குளத்தை சுத்தி ஆடை மாத்துறதுக்கு தனி அறை எல்லாம் கட்டிருக்கானா பாத்துக்கோலே.
பாத்தியா ஓய், சொன்னது சரியா போச்சு ஓய்.
அப்பனா நீ சொல்றத பார்த்தா இந்த மக்களை அடிமைப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆ. ஆ. ஆமா ஓய்.
முதல்ல இவங்கள வர்ணமா பிரிப்போம்.
ஆ.
தம்பி செத்து என்னங்க வாங்கோ.
வாங்கோ.
வாங்கோ
வாங்கோ.
நீதான் சத்திரியன். கடவுள் உன்னை அவரோட தோல்ல இருந்து படைச்சிருக்கார். வைசியனை இடுப்புல இருந்து படைச்சிருக்கார். சூத்திரனை கால்ல இருந்து படைச்சிருக்காரு. கொஞ்சம் கருப்பா இருக்கான் பாரு, அவன்கிட்ட யாரும் பேசக்கூடாது, அவனை யாரும் தொடவும் கூடாது.
யோ, கடவுள் அப்படிலாம் சொல்லவே இல்ல, நீ என்ன புதுசா சொல்லிக்கிட்டு இருக்க?
சரியா?
அவர்லாம் என்னைக்குடா அப்படி சொல்லியிருக்கார்?
ஆ.
நாங்க தான் சொல்லிட்டு இருப்போம்.
ம்.
ஏன்னா இங்க நாங்க தான் கடவுள். புரியுதா இல்லையா நோக்கு?
ஐயரே, நான் அம்பி இல்ல, முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க.
சரியா சொன்ன ஓய்.
ஆ.
ஏன்னா இவங்களுக்கு எல்லாருக்கும் நாங்க தான் மேலானவர்கள்.
ஆ. ம். ஆ.
கடவுள் அவர் முகத்துல எங்களை படைச்சிருக்கார்.
ஆமா, பிராமணர்கள்.
நாங்க தான் பிராமணர்கள்.
ஒரு வழியா எல்லாத்தையும் முடிச்சாச்சு ஓய்.
ஆ.
இனிமே நாம உழைக்காம சுகபோகமா வாழ வேண்டியதா.
ஆ. ஆமா ஓய்.
சரியா சொன்னீரோ.
ஆ.
இனிமே ஆடு மாடு மேய்க்க வந்த நாம இனிமே இவங்கள ஆடு மாடு மேய்க்கலாம்.
ஆ. ஆ.
ஏ சூத்திராடே, இங்க வா. தேவைப்பட்டா ஆட்ட பலி கொடுக்கவும் செய்வோம். நம்ம கிட்ட இருக்கிறது ரெண்டே ஆயுதம். எல்லாரும் சொல்லுங்க.
ஆ, இப்படிதான் நம்மள எல்லாம் அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்களா?
ஆ. அட ஆமாம்பா.
இப்பதான்ப்பா நல்லா புரியுது.
ஓகே.
ஆமா, விடுகதையே சொல்லிட்டீங்க, இன்னொன்னு சொல்றேன்னு சொன்னீங்களே.
ஆ. ஆமா சொல்லிட்டேன். என்ன சொன்ன?
ஆ, தொடர் கதை.
ஆ, ஆ, ஆ. ஆமா, தொடர் கதை சொல்லிடுவோம்.
ஆ, சொல்லிடுவோம்.
எப்பெல்லாம் ஆதிக்கமோ ஒடுக்குமுறையும் தலை தூக்குதோ அப்பெல்லாம் அதற்கு எதிரான குரல்கள் தோன்றத்தான் செய்யும்.
எப்பெல்லாம் ஆதிக்கமும் ஒடுக்குமுறையும் தலை தூக்குதோ அப்பெல்லாம் ஆ. அட ஆமாப்பா,
அப்படி தோன்றுகின்ற குரல்களை தான் வரலாற்றின் தொடர்கதைன்னு சொல்லுவோம்.
சரி, அப்படி சொல்லுவீங்களா?
ஆமா, கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், துயரங்களை துடைக்க வந்த கதை சொல்ல போறோம்.
போறோம், ஒரு கதை சொல்ல போறோம்.
ஆமா, கதை சொல்ல போறோம்.
ஆமா, கதை சொல்ல போறோம்.
ஐயா, நான் திராவிடன்.
ஏய் சூத்திரன்னு சொல்லு ஓய்.
சரிங்க ஐயா, நான் சூத்திரன், நான் படிக்க கூடாதா?
ம்
கூடாது கூடாது. சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை மட்டும் கொடுக்கவே கூடாது. ஓய்
சரியா சொன்னீரோ.
ஆ
வேதம் தான் இங்க பாட புத்தகம், அதை நாங்க மட்டும்தான் படிக்கணும். அதை நீ கேட்ட உன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்திரும்.
படிக்கணும்னு நினைச்சு நாக்க திறந்த கம்பிய பழுக்க காய்ச்சி நாக்குல சொருகிடுவான். இதுக்கு பேரு தான்
மனுநீதி.
மனிதர்களுக்குள் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று யாரும் கிடையாது. உனக்கு நீயே ஒளி. யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்பி விடாதே. கேள்வி கேள், சிந்தி, உன் மனதிற்கு சரியென்று பட்டால் மட்டும் ஏற்றுக்கொள்.
நம்ம பொழப்ப கெடுக்க வந்திருக்காரு. யார் இருந்தாலு ம்
இவரா? பேரு உத்தரா, புத்திய பயன்படுத்துங்கன்னு சொல்றாரு. ஓய்
ரொம்ப ஆபத்தாச்சே, இந்த ஆளை என்ன பண்ணலாம்?
அட ரொம்ப சுலபம், ஏன் இவ்வளவு யோசிக்கிறேன்?
ம்.
செத்த வாங்கோ
வாங்க வாங்க.
ஓம் புத்தாய நமஹ.
நான் தான் சொன்னேன்ல விஷயம் எவ்வளவு சுலபம்னு. யாரெல்லாம் சிந்திக்க சொல்றாங்களோ அவங்கள கடவுளாக்கிடணும்.
ஆ அவ்வளவுதான்.
அப்பதான் மத்தவங்க சிந்திக்காம இருப்பாங்க.
சரியா சொன்ன ஓய்.
எல்லாரும் சொல்லுங்க
சொல்லுங்க.
ஓம் புத்தாய நமக.
புத்தாய நம.
நம்ம கிட்ட இருக்கிறது ரெண்டே ஆயுதம்.
ஆ, அப்போ கதை இதோட முடியுதுன்ற.
அது எப்படியா முடியும்?
ஆ சரி, இன்னொருத்தரம் பாத்துருவோம்.
இதுதான் தொடர் கதையாச்சே. இன்னொருத்தரும் வந்தாரு, பாத்துருவோமா? கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம்.
கதை சொல்ல போறோம்.
என்ன ஓய்,
பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான்.
அப்படின்னா
பிறப்பில் அனைவரும் சமம், அவரவர்கள் செய்யும் செயலில்தான் வித்தியாசம்.
ஆஹா, நம்ம பொழப்ப கெடுக்க இன்னொரு ஆள் வந்தாச்சு ஓய். இப்ப இந்த ஆளை என்ன பண்ணலாம்?
ம் ஒன்னும் பண்ண வேணாம் ஓய். இப்ப பாரோம். தரி நரி
சரி நனி ந.
அவ்வளவுதான் முடிஞ்சது. இதுக்கு போய்
அவ்வளவுதான். திருவள்ளுவரை நம்மளாக்கியாச்சு.
அவ்வளவுதான்.
மயிலாப்பூர்ல தான் அவர் பிறந்தார்னு சொல்லிட வேண்டியதுதான்.
சொல்லிட வேண்டியதுதான்.
ஆமா ஓய்.
நம்ம கிட்ட இருக்கிறது ரெண்டே ஆயுதம்.
ஆ. என்ன?
அப்போ கதை இதோட முடிஞ்சிச்சு.
எப்படியா முடியும்?
சரி.
இதான் தொடர் கதையாச்சே.
ஆ.
முதல்ல புத்தர் வந்தாரு, அப்புறம் சித்தர் வந்தாரு, அப்புறம் வள்ளுவர் வந்தாரு, அதுக்கப்புறம் வள்ளலார் வந்தாரு.
வந்தாரு, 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 வந்தாருப்பா.
இவங்க எல்லாரையும் முழுங்கி
ஆ. ஆ.
ஏன் போட்டுச்சு இந்த கூட்டம்.
இந்த கூட்டம்.
அதுக்கப்புறமா ஒருத்தர் வந்தாரு பாருங்க. அவர் கேட்ட கேள்வியில இவங்க ஆதிக்கமே தகர்ந்து போச்சு.
வந்தாரு பாருங்க. கேள்வியில ஆ. தகர்ந்து போச்சு. அப்படி யார் வந்தா?
யாருன்னு வந்தான்னு நான் சொல்றதை விட நீயே பாரு.
ஆ, சரி பாத்துருவோம்.
கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம்.
நம்ம எதிரிகள் எல்லாரும் ஒழிச்சாச்சு.
ஒழிச்சாச்சு.
ஆமா ஓய், இனிமே நம்மள கேள்வி கேட்க யாரும் கிடையாது.
யாரும் இல்ல.
யாரும் கிடையாது.
இப்பதான் நிம்மதியா இருக்கு.
ஆமா ஓய்.
இந்த ஆள் யார்யா புதுசா கிளம்பி இருக்காரு?
மனுஷங்க எல்லாரும் சமம், சாதி கூடாது, தீண்டாமை கூடாது, எல்லாருக்கும் எல்லா உரிமையும் வேணும்.
இவர் என்னையா இந்த போர்டு ஓடுறாரு? யார் அவரு?
இவர்தான் ஈவே ராமசாமியா.
ஓ,
இவர பெரியார்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் சிந்திச்சுதான் செயல்படணும், அதுதான் பகுத்தறிவுங்கிறாரு. மேல் சாதியும் கீழ் சாதியும் கூடாதுங்கிறாரு.
அப்பனா இவரை கடவுளாக்கலாமே.
அவர்தான் கடவுளே இல்லங்கிறாரே. வாய்
பேசாம பூணூல் போட்டு நம்மால் ஆக்கிடலாமா?
அட, அவர்கிட்ட அதுவும் செல்லாதுப்பா, எல்லாம் செல்லும். ஓய் வாரும்.
ஆ ஆமா.
நமகாவது வெங்காயமாவது, சுவாகாவது வெங்காயமாவது, நமகாவது வெங்காயமாவது.
கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம்.
கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம். கருப்பு சட்டை கலகக்காரர் கதை சொல்ல போறோம்.
ஆமா, கதை சொல்ல போறோம்.
மானமோ அறிவோ மனிதருக்கு அழகு.
சொன்னது யார்?
ஆணுக்கு பெண்ணும் அடிமை இல்லை.
சொன்னது யார்?
சாதி ஒழிப்போம், சமத்துவம் காப்போம்.
சொன்னது யார்?
சமூக நீதியை மலரச் செய்வோம்.
சொன்னது யார்? அவர் யாரு யாரு யாரு?
கண்ணாடி போட்ட கருப்பு சட்டக்காரு தடியோட நடப்பாரு, அவர் பேரு பெரியாரு.
ஈவே ராமசாமி என்கிற நான் உலகத்தில் இருக்கிற மற்ற சமுதாயத்தை போல நம்ம திராவிட சமுதாயமும் மானமும் அறிவும் உள்ள சமுதாயமா வளரணுங்கிறதுக்காக வந்திருக்கேன். ஏ திராவிடர்களே, உங்க பேருக்கு பின்னால இருக்கிற சாதி பட்டத்தை தூக்கி போடுங்க. ஏய், எத்தனை நாளைக்கு தான் இப்படி அடிமையா இருக்க போறீங்க? நமக்கு மானமும் அறிவும் வளரணும்னா கல்வியும் வேலை வாய்ப்பும் வேணும். அதுக்கு எல்லாருக்கும் இடஒதுக்கீடு வேணும்.
எப்பா ஓய், இத உடைக்குதுன்னு நம்ம இடத்த காலி பண்ணிட்டாரு ஓய் இவரு.
ஏய், காடி, என்னடி குழம்பு சரி நீ? ஒரு உப்பும் இல்ல காரமும் இல்ல. இந்த மாதிரி நீ குழம்பு செஞ்சேன்னு வச்சுக்க உன்ன.
டேய், என்ன பிள்ளைய அடிக்க? இந்தம்மா, இந்த கரண்டியை கொடுமா. இந்த இந்த புத்தகத்தை வச்சுக்கோ. நீ நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போகணும். ஆம்பளைங்க என்னென்ன வேலைகள் செய்யறாங்களோ அத்தனை வேலையும் நீயும் செய்யணும். உனக்கு சொத்துல பங்கு வேணும். யார கல்யாணம் செஞ்சுக்கணுங்கிறத நீ தான் தீர்மானிக்கணும்.
ஐயா, பெண்களுக்கு உரிமை வேணும்னு சொல்றீங்க, அப்படி என்னென்ன உரிமை தான் வேணும்?
ஆம்பளை தடிமாடுகளுக்கு என்னென்ன உரிமை இருக்குதோ அத்தனை உரிமையும் பெண்களாகிய உங்களுக்கும் வேணும்.
சரிங்க ஐயா.
என்ன ஓய், இவரு நம்ம வீட்டு ஆம்பளை கெடுத்தது மட்டும் இல்லாம பொம்மை நாடிலாம் சேர்த்து கெடுக்கிறாரு.
பொம்மை நாட்டிக்கு அடிமையா இருக்கணும்னு மொட்டையை அடிச்சு மூலையில உட்கார வச்சுட்டு இருந்தோம். ஆனா இப்ப நம்ம ஆத்து பொம்மை நாட்டிகளே நம்ம பேச்ச கேட்கறது இல்லையே. இந்த ராமசாமி பேச்ச கேட்டுக்கிட்டு மொட்டை அடிக்க மாட்டேன், வேணும்னா கிராப்பு வச்சுக்கிறேன்றாளுங்க. நம்ம அடி வயிற்றுலயே இப்படி ஆப்ப சொருகிட்டாரு இந்த ஈவே ராமசாமி.
கதை சொல்ல
போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், ஆதிக்கத்துக்கு ஆப்பு வச்ச கதை சொல்ல போறோம்.
ஆமா, கதை சொல்ல போறோம்.
ஏற்கனவே பெரியார் அடிச்ச ஆப்புல இவங்க எல்லாரும் குய்யோ முய்யோன்னு கத்திக்கிட்டு இருக்க, அடுத்ததா ஒரு ஆப்பு வந்துச்சு. அந்த ஆப்பு பேர் என்னன்னா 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 அண்ணாயா.
என்னன்னா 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 அண்ணா.
தம்பி வா, தமிழர் நலன் காக்க வா. ஏ தாழ்ந்த தமிழகமே, நீ தலை நிமிர்வது எப்போது?
என்ன வாய், வாயில வார்த்தையே வரலையா? ஓ, ஈவேரா வாயிலே ஆப்பு வச்சுட்டாரா? இருங்க வாய், அடுத்து ஆப்பு வைக்க போற வந்திருக்கிற இவரு அண்ணாதுரை. தமிழர்கள் எல்லாரும் இவரை அண்ணா அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க.
தந்தை பெரியாரின் தளபதி பேரறிஞர் அண்ணா வாழ்க.
அண்ணாதுரை, இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழர்களை தூண்டி விடுறீங்களே. நாட்டுல பெரும்பான்மை மக்கள் பேசுற இந்தி தான் இந்தியாவோட தேசிய மொழி.
தம்பி, நீ சொல்றத பார்த்தா நாட்டுல பெரும்பான்மையா இருக்கிறது காக்கா தானே, அதானே தேசிய பறவையா இருக்கணும். அப்புறம் ஏன் மயில தேசிய பறவையா வச்சிருக்கிறாங்க?
என்ன ஓய், இவர் இந்த போட போடுறாரு?
என்ன, முதல்ல இந்திய திணிப்போம், அப்புறம் நைஸா சமஸ்கிருதத்தை திணிப்போம்னு நினைச்சுட்டு இருந்தோம். ஆனா நம்ம நினப்புலையும் பொழப்புலையும் ஒரு லாரி மண்ணள்ளி போட்டுட்டாரே இந்த அண்ணாதுரை.
இது மட்டுமா, நாடாளுமன்றத்திலிருந்து அமெரிக்கா யூனிவர்சிட்டி வரைக்கும் அலற விடுற ஆளு இப்ப முதலமைச்சரும் ஆயிட்டாருப்பா.
தெரியாத மந்திரத்தை அறியாத மொழியில் புரியாமல் சொல்கின்ற ஐயரும் வேண்டாம், யாகமும் வேண்டாம். இனி மாலை மாற்றி வாழ்க்கை ஒப்பந்த உறுதிமொழி எடுத்துக்கொள்கிற சுயமரியாதை திருமணம் இனி சட்டப்படி செல்லுபடியாகும்.
என்ன ஓய், நமக சுவாக சொன்ன நமக்கு சுவாக சொல்லிட்டாரே ஓய்.
சென்னை மாகாணம் என்ற பெயரை தமிழ்நாடு என்று அறிவிக்கின்றோம். இனி தமிழ்நாடு என்ற பெயர் இருக்கும் வரை இந்த நாட்டை அண்ணாதுரைதான் ஆள்வார்.
கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், ஆதிக்கத்தை எதிர்த்த அடுத்த கதை சொல்ல போறோம், நாங்க கதை சொல்ல போறோம்.
என்ன ஓய், சரி தெரியுமா?
என்ன ஓய், என்ன ஓய், என்ன
அண்ணாதுரை இறந்துட்டாரு.
ஆமா.
இனிமே நம்ம ஆட்டம் தான்,
நம்ம ஆட்டம் தான். ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே, நம்ம காரியத்தில் கண்மையடா தாண்டவ கோனே.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
இவர் யாருப்பா?
கரகரத்த குரலில் கதாநாயகன் வந்தாச்சு.
இவரா? இவர்தான் கருணாநிதி.
கருணாநிதியா?
பெரியாரையும் அண்ணாவையும் தனித்தனியா பார்த்திருப்பீங்க, இப்ப ஒன்னா பார்ப்பீங்க. துணிச்சலோட கெத்தா வர்றாங்க எங்க கலைஞர்.
அது மட்டுமா, அமைச்சர் பதவி என்றாலும் தண்டவாளத்தில் தலை வைத்து படி என்றாலும் ரெண்டுத்தையும் ஒன்னா பார்க்க கூடியவர் அண்ணா யார சொன்னாரோ அந்த கலைஞர் எங்க கலைஞரு. கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், கலைஞர் என்னும் கலகக்காரர் கதை சொல்ல போறோம்,
கதை சொல்ல போறோம்.
உடன்பிறப்பே, பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டிலே நடந்த முதல் சுயமரியாதை மாகாண மாநாட்டிலே தீர்மானம் கொண்டு வந்தார் தந்தை பெரியார். அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பெண்களுக்கு சொத்துரிமை சட்டம் கொண்டு வந்தது கழக அரசு.
அது மட்டுமா, அவர் செய்த சாதனைகளை எழுத பக்கம் போதாது, சொல்ல நேரம் போதாது. இருந்தாலும் சாம்பிளா சில சம்பவங்களை சொல்லுவோம்.
சொல்லிடுவோம். முரசொலித்த தலைவனின் சாதனைகளை பறையொலித்து சொல்லுவோம்.
மனிதரை மனிதர் இழுக்கும் கொடுமையை ஒழிக்க கை ரிக்ஷா ஒழிப்பு.
மிக பிற்படுத்தப்பட்டோர் பிரிவு உருவாக்கி அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு.
அருந்ததிகளுக்கும் முஸ்லிம்களுக்கும் உள்ளிட ஒதுக்கீடு.
பெண்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகளிலும் அரசு வேலை வாய்ப்புகளிலும் இடஒதுக்கீடு.
சுதந்திர தினத்தன்று மாநில முதல்வர்களும் கொடியேற்றும் உரிமை.
தமிழுக்கு செம்மொழி தகுதி.
முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு கட்டண சலுகை.
பெரியார் நினைவு சமத்துவபுரம்.
அறிவை விரிவு செய்ய அண்ணா நூலகம், அகிலமே போட்டிடும் டைடல் பார்க், உழவருக்கு உழவர் சந்தை, நெசவாளருக்கு இலவச மின்சாரம், மாற்றுத்திறனாளி மற்றும் திருநங்கைகளுக்கு நல வாரியம், இப்படி இப்படி
அப்படி அப்படி பல சம்பவங்களை சொல்லிக்கிட்டே போலாம். கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், ஆதிக்கத்தை எதிர்த்த அடுத்த கதை சொல்ல போறோம்.
கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம்.
ஆமா, கதை சொல்ல போறோம்.
ஆமா, கதை சொல்ல போறோம்.
முத்தமிழறிஞர் கலைஞருக்கு பிறகு இந்த நாட்டையே ஆட்டைய போடலான்னு ஒரு கூட்டமே காத்துட்டு இருந்துச்சு.
அட ஆமாப்பா.
ஆனா நடந்தது என்ன தெரியுமா?
என்னதுமா?
என்ன தெரியுமா? என்ன தெரியுமா?
என்னது? என்னது?
நீயே பாரு.
பாத்துருவோம்.
ஓய், விஷயம் தெரியுமா?
என்ன ஓய் சொல்லு ஓய் சொல்லு.
கருணாநிதி இறந்துட்டாரு.
அடாடாடாடாடாடாடாடா.
தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு வெற்றிடம் உருவாகிடுச்சு.
ஆ அப்புறம் என்ன ஓய், அந்த வெற்றிடத்துல கட்டடத்தை கட்டி நம்ம ஆட்டத்தை ஆரம்பிச்சிடலாம்.
ஆரம்பிச்சிடலாம்.
ஆ பத்திரிக்கைக்காரங்களா கொஞ்சம் வாங்க.
வாங்க. கருணாநிதி ஒரு முக்கியமான அரசியல் தலைவர் தான்.
என்ன ஓய் இப்படி சொல்லிட்டேன்?
இந்த அவசரம் கொடுக்க நான் என்ன சொல்றேன் கவனி. அதாவது கருணாநிதி ஒரு முக்கியமான அரசியல் தலைவர் தான். அவருக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு வெற்றியை உருவாக்கிடுச்சே.
ஓ அப்படி அப்படி போறியா ஓய்?
ம்
சாணக்கிய தந்திரங்களை கரைத்து குடித்து விட்டீர் ஓய்.
ஆமா ஓய், கருணாநிதிக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு ஸ்பேஸ் உருவாகிடுச்சு. ஒரு ஸ்பேஸ்
அப்புறம் என்ன ஓய், அந்த ஸ்பேஸ்ல ரணகல ராக்கெட்டை விட்டுடுவோம்
விட்டுடுவோம்.
வணக்கம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நான்.
இவர் யாருப்பா?
என்ன ஓய், நீங்கெல்லாம் படிக்கிறதே இல்லை. ம்? நான் ஏற்கனவே ஜோசியக்காரங்கிட்ட கேட்டுட்டேன், ஸ்டாலினுக்கு கட்டம் சரியில்லை, சிஎம் ஆக வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லைன்றனே.
மிஸ்டர் ஹைகோர்ட், ஸ்டாலின் ஜாதகத்தை ஜோசியர் கிட்ட காட்டினீங்களே, உங்க ஜாதகத்தை காட்டி ஏன் நீங்க வார்டு கவுன்சிலரா கூட ஆக முடியலன்னு கேட்டீங்களா?
ம் You don't have authority to talk.
இவ்வளவு அறிவுபூர்வமா கேள்வி கேட்கிற நீ நிச்சயமா ஆன்டி இண்டியனா தான் இருப்ப. I you Christian? Very bad. I can't answer your question.
சரி ஓய், அடுத்து என்ன? நம்ம
பழையபடி நமக சுவாக எடுத்துற வேண்டியதா?
எடுத்துற வேண்டியதா?
தேர்தல் முடிவு வேற வரப்போகுது, நல்லா கவனிங்கோ, எல்லாரும் ரெடியா இருங்கோ. நமக
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் திராவிடத்திற்கு
வெற்றி, வெற்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் திராவிடத்திற்கு
வெற்றி, வெற்றி.
உள்ளாட்சி தேர்தல் திராவிடத்திற்கு
வெற்றி, வெற்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் திராவிடத்திற்கு
நாற்பதிலும் வெற்றி, நமக்கே வெற்றி.
படுத்தே விட்டோம் ஐயா. ஏ ஹைகோர்ட், போனீரு?
எங்கயா அந்த ஹைகோர்ட்?
ஹைகோர்ட்.
Okay okay.
என்னமோ சிஎம்க்கு வந்துட்டு கட்டம் சரியில்லை, அவர் வந்துட்டு சிஎம் ஆகவே மாட்டேன்னு சொன்னீரு.
நான் கட்டம் சரியில்லைன்னு தான் சொன்னேன், ஆனா அவருக்கு இல்ல.
ஆ ம்
காவி கட்டதுரைகள் நமக்கு தான் கட்டம் சரியில்லை.
வணக்கம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் கனவை நனவாக்கி அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்கி தந்தை பெரியாரின் நெஞ்சில் தத்த முல்லை எடுக்கிறேன்.
என்ன ஓய், மொத்தமா நமக்கு சுவாகா போட்டுட்டாங்களே.
ஆமா ஓய், Stalin is more dangerous than Karunanidhi. Yes. இவர் மட்டுமாயா டேஞ்சர், இன்னொரு டேஞ்சர் வராரு பாருங்க.
யாரு பாரு?
இது என்னன்னு தெரியுதாயா?
அவங்களுக்கே புரிஞ்சிருக்கும், பாட்டாவே பாடிடுவோம் மதுரைக்கு பக்கத்தில் திண்டுக்கல்லு, இது மதுரையில இருக்கிற கல்லு.
பாடிடுவோம். மதுரைக்கு பக்கத்து திண்டுக்கல்லு, இது மதுரையில இருக்குது ஏஞ்சி கல்லு.
என்ன ஓய், நாடு முழுக்க செங்கலை எடுத்துட்டு போய் கோயில் கட்ட போனோம்.
ம் ம் ஆமா,
ஆனா ஒரே ஒரு செங்கலை எடுத்துட்டு வந்து நம்ம கனவுக்கு கல்லறை கட்டி விட்டாரே ஓய்.
கட்டிட்டாரே ஓய்.
இது என்னன்னு தெரியுதா?
இது தெரியாமலா?
அதாகப்பட்டது நம்ம கிட்ட ஒரு ரூபாய் வரி பணம் வாங்கி ஒன்றிய அரசு நமக்கே திருப்பி தருது இருபத்தி ஒன்பது பைசா செல்லாத காசு.
பட்டது நம்ம கிட்ட அரசு தருது செல்லா காசு, செல்லா காசு.
சரி, இது என்னன்னு தெரியுதா?
இது தெரியாமலா? போன வருஷம் நாடாளுமன்ற தேர்தல்ல எதிர்கட்சிகளுக்கு நம்ம கொடுத்தது இதானே.
என்ன ஓய், மொத்தமா நம்மள முடிச்சுட்டாங்களே.
ஆமா ஓய், நாமளும் காலங்காலமா தமிழர்களை ஏமாத்தி அடிமையாக்கலான்னு பாக்குறோம்.
முடிச்சு விட்டாங்க வாய். ம்,
பாக்குறோம்,
ஆனா இந்த திராவிட இயக்கம் இருக்கிற வரைக்கும் அதுக்கு வாய்ப்பே இல்ல ஓய், வாய்ப்பே இல்ல.
வாய்ப்பே இல்ல.
கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம், கருப்பு சிகப்பு விடியல் தந்த கதை சொல்ல போறோம்.
ஆமா, கதை சொல்ல போறோம்.
அதாகப்பட்டது புத்தர்,
அதாகப்பட்டது புத்தர்,
புத்தர்,
வள்ளுவர்,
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 தந்தை பெரியார்,
தந்தை பெரியார்,
தந்தை பெரியார்,
அண்ணல் அம்பேத்கர்,
அண்ணல் அம்பேத்கர்,
தந்தை அம்பேத்கர்,
இவங்க எல்லாரும் முன் வச்ச சமத்துவமான எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிற கருத்தை அடிப்படையா கொண்டுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி நடந்துட்டு இருக்கு.
ஆ சரி, ஆ ஆ கரெக்டா சொன்ன போ.
அது மட்டும் இல்லாம இன்னும் பல ஆண்டுகள் இந்த ஆட்சி தொடரவும் போகுது.
ஆ இன்னும் அட ஆமாப்பா.
ஏன்னா
ஏன்னா
நான் பிற்படுத்தப்பட்டவன், எனக்கான இடஒதுக்கீடு கொடுத்தது திராவிட இயக்கம்.
நான் ஆதி திராவிடர் அறங்காவலர் குழுவில் இடஒதுக்கீடு, ஒடுக்கப்பட்டோர் உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தது திராவிட இயக்கம்.
நான் திருநங்கை, எங்களை எவ்வளவு கேவலமா கூப்பிடுவாங்க தெரியுமா? எங்களுக்கு திருநங்கைங்கிற மரியாதையான பெயரையும் கொடுத்து நலவாரி அமைச்சது திராவிட இயக்கம்.
நான் பெண், எனக்கான உரிமை தொகை, சொத்துரிமை கொடுத்தது திராவிட இயக்கம்.
நான் மாற்றுத்திறனாளி, எங்களுக்கு இந்த பெயரையும் உரிமைகளையும் கொடுத்தது திராவிட இயக்கம்.
நான் மத சிறுபான்மை, எங்களுக்கான இடஒதுக்கீடு கொடுத்ததோட மதவாத சக்திகளிடமிருந்து பாதுகாப்பு கொடுத்தது திராவிட இயக்கம்.
அதாகப்பட்டது.
பட்டதே.
தமிழ்நாட்டு குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஒருத்தராவது தந்தை பெரியார்,
எடுத்துட்டீங்கன்னா ஒருத்தராவது தந்தை பெரியார்,
தந்தை பெரியார், பேரறிஞர்
பேரறிஞர் அண்ணா,
பேரறிஞர் அண்ணா,
அண்ணா, அண்ணல்
அண்ணல் அம்பேத்கர்,
அண்ணல் அம்பேத்கர்,
அம்பேத்கர், முத்தமிழறிஞர்
முத்தமிழறிஞர் கலைஞர்,
முத்தமிழறிஞர் கலைஞர்,
கலைஞர்,
திராவிட மாடல் நாயகர் மு க ஸ்டாலின், இவர்களால் பயன்பெறாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
மு க ஸ்டாலின். ஆமா.
ஆமா,
அதனாலதான் சொல்றோம், திராவிடம் வெல்லும்,
திராவிடம் வெல்லும்,
திராவிடம் வெல்லும்.
திராவிடம் வெல்லும்.